இந்த கோவிட் டைம்ல ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஃபுல்லு. அப்படி இருக்கும்போது தான் நார்த் இந்தியாவில நினைக்கிறேன், நார்த் இந்தியாலையா சென்னையிலையான்னு தெரில, நியூஸ்ல நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒரு பையன் அவங்க தகப்பனாரை கூட்டிட்டு ஆம்புலன்ஸ்ல வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறான். கையில பணத்தோட போறான். ஏன்னா அந்த டைம்ல சில ஹாஸ்பிட்டல்ல அட்மிஷன் எடுக்கணும்னாலே 2 லட்சம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் இப்படிதான், அவர் ஒரு மூச்சு மூட்டிட்டு இருக்கிறார், அவரால் தாங்க முடியல. வீட்டுல இருந்து சென்னையில ஒரு குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டல் ஃபோன் பண்றாங்க, முடியல, பிரீத்திங் ப்ராப்ளம் இருக்கு. உடனே அவங்க அப்படியா நாங்க இப்ப ஆம்புலன்ஸ் அனுப்புறோம் இப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தா 2 பேக்கேஜ் இருக்கு சிஸ்டர். ஒரு first package 4 lakhs, second package 6 lakhs. நீங்க எந்த பேக்கேஜ் எடுக்கிறீங்க? எப்படிங்க இருக்கும்? க்ளோரி. கடைசியில் அவங்க ஒரு பேக்கேஜ் வேண்டாம்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டாங்க. கர்த்தர் கிருபையா நல்ல சுகத்தை கொடுத்தார். இதே மாதிரி அவர்கிட்ட இருக்கிற பணம், பேங்க்ல இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்துட்டு அந்த சகோதரன் தகப்பனாரை கொண்டு ஹாஸ்பிட்டல்ல வந்து ஹாஸ்பிட்டல்ல பிளேஸ் இல்லை, பேசிட்டே இருக்கிறாங்க. பேசி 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 எவ்வளோ காசுனாலும் கட்டிடலான்னு பேசிட்டு பார்த்தா அதுக்குள்ள ஆம்புலன்ஸ்ல தகப்பனாரு இறந்துட்டார். இறந்ததும் அந்த சகோதரன் கையில் இருக்கிற பணத்தை வந்து தூக்கி எரிஞ்சிட்டான். இது வந்து நியூஸ்ல வந்துச்சு. அதாவது எந்த ஒரு நன்மையும் கர்த்தர் தருகிறார். ஆனா ஒண்ணு புரிந்து கொள்ளுங்கள், ரட்சிப்பு என்பது கர்த்தரிடத்துல இருந்து மட்டும்தான் வரும். எனக்கு இது இருந்துன்னா நான் வாழ்ந்துருவேன், அது இருந்துருந்தா. இங்க சொல்லப்பட்ட வருஷம் தங்கள் வெள்ளியை தெருக்களிலே ஆண்டவர் ஏற்கனவே எழுதி வச்சதுதான் நடக்குது. ஆமென். அவர்களுடைய பொன் வேண்டாம், ஐயோ அதை கொண்டு போ, இதாலதான் பிரச்சனை. சில நிறைய வீட்டுல பிரச்சனையே நிறைய காரியம் அமைதி ஆயிட்டீங்க வந்த பிறகுதான். ஆமென். அதாவது ஒண்ணும் இல்லாம இருக்கும்போது இருந்த அந்த ஸ்நேகம் இருக்குல்ல. ஆமென். நான் சில வீட்டுல பாருங்க ஒண்ணுமே இருக்காது, ஆனா அந்த அன்புல வந்து அவங்க ரொம்ப ரிச்சா இருப்பாங்க, ரொம்ப ரிச்சா இருப்பாங்க. என்னைக்குமே புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவருடைய ஃபேவர் இல்லைன்னா. அதனாலதான் நீ பர்வதங்களை நோக்க கூடாது. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டும் போது ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளை அதை குறித்து மேன்மை பாராட்டக்கூடாது. கர்த்தருடைய நாமத்தை குறித்தே.